Within two minutes sambar இது. சாம்பார் வந்து எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ பண்ணுறோம். குக்கரில் நான் ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுட்டேன். வேக வச்சு இந்த அளவுக்கு இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து என்னென்ன காய் தேவையோ ஆப்ஷனல் தான் நீங்கள் போடுற காய் எல்லாமே. ஆனால் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும் கண்டிப்பாக இருக்கணும். மற்ற எல்லாமே ஆப்ஷனல் தான். நான் இதில் வந்து கத்திரிக்காய், சவுச்சவ், முருங்கைக்காய், கேரட் எல்லாம் போட்டிருக்கேன். அது இல்லாமல் என்னென்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பொடி, அப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். எல்லாமே நம்ம டே எவ்வளோ நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு, உங்கள் கார அளவு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் வீட்டு மசால். வீட்டு மசாலே வந்து கொஞ்சம் மஞ்சள் எல்லாம் இருக்குன்றதுனால நான் தனியாக மஞ்சள் சேர்க்கல. வேணும்னா நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு இதை மூடி வச்சிடும். இது ரொம்ப நேரம் ஸ்ட்ரீமில் உள்ளே இருந்தால் காய் இதாயிரும்னு சொல்லிட்டு இதை நான் என்ன பண்ணுறேன், அப்படியே தண்ணியில் இது பண்ணுறேன். உள்ளே இருக்கிற காய் குலையாது, அதனால. ம் இப்போ புளிக்கரைசலை வேறு பாத்திரத்தில் குழம்பு மாற்றுறதுக்காக புளி கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா நம்ம சாம்பாரில் ஆல்ரெடி தக்காளி போட்டிருக்கோம், அதனால இந்த அளவுக்கு போதும். எங்கள் வீட்டில் புளி இவ்வளோ போதும். சில பேர் புளியே சேர்க்க மாட்டாங்க, அப்படியும் வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து போடணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த குக்கரில் இருக்கிற சாம்பாரை அப்படியே இதில் ஊற்ற போகிறோம். இதில் இதில் தனியாக பருப்பு வேக வச்சு அப்புறம் தனியாக காயை தனியாக போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிற பருப்பு வந்து கொஞ்சம் கடை பருப்புன்றதுனால வேக லேட் ஆகணும். உங்கள் பருப்பு வேகமாகவே வெந்துடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பருப்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றாவே போட்டுடலாம். இதில் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த இதை இது பண்ணுறோம். ஊற்றி வச்சிட்டோம். ஊற்றி இப்போ இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் வச்சு, எப்படி உப்பு கொஞ்சம் நம்ம தண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் முன்னாடி போட்டதை விட. அதனால கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே கரெக்டாக நிறையா தான் போட்டிருக்கீங்கன்னா தேவையில்லை. போட்டுட்டு இப்போ ஆல்ரெடி தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் தாளிச்சு ஊற்றுறேன். தாளிச்சு ஊற்றியாச்சு. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. கொஞ்சம் உப்பு இது பண்ணுற லெவலுக்கு லைட்டாக இது பண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான். சூட்லேயே எல்லாமே இதாயிரும், மெல்ட் ஆயிரும். Thank you for வாட்சிங்.